எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, கூத்தாடி அரசியல். ஒருத்தர் இன்றைக்கி பேசுகிறார் பார்த்தீங்கன்னா, கூத்தாடி அரசியல். என்னடா இது கூத்தாடி என்று அவரே தான் சொன்னார். நான் ஒரு கூத்தாடி இல்லையா, கூத்தாடி தான் கேவலமாக பேசுகிறாங்க சொன்னார். அவர் தான் சொன்னார் கூத்தாடின்னு. அதனால் கூத்தாடி அரசியல் பற்றி தான் பேச போகிறோம் இன்றைக்கி. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து அவர் அவங்க கட்சியில் பற்றி எந்த கட்சியிலும் இல்லாத வந்து இளைஞர்கள் இருக்கிறார்கள், அதை பார்த்து வந்து எல்லாமே வந்து பொறாமைப்படுற மாதிரி பேசியிருக்காரு. அன்றைக்கி வந்து 1967 77 பற்றி பேசியிருக்காரு. 1967 77 நின்னது இளைஞர்கள், அண்ணா பின்னாடி நின்னது எல்லாம் இளைஞர்கள், எம்ஜிஆர் பின்னாடி எல்லாம் இளைஞர்கள், அதே போல் என் பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்கள் பின்னாடி இளைஞர்கள் இருக்கலாம் ஐயா, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அன்றைக்கி வந்து அண்ணா கட்சி ஆரம்பித்து, இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்களே 2024 கட்சி ஆரம்பித்து 2026 நான் தான் முதலமைச்சர் ஆகிடுவேன் பேசுகிறீங்கள, அது மாதிரிலாம் அண்ணா பேசலை. அந்த மாதிரி அவருக்கு முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு இதோடவும் அவர் வந்து அந்த இதை தொடங்கலை. 1900 கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு இயக்கமாக ஆரம்பித்து மக்களுக்காக போராடினாங்க. மக்கள் அன்றைக்கி வந்து என்னென்ன துன்பப்பட்டாங்களோ, மக்களுக்கு என்னென்ன வந்து அவங்களுக்கு இப்போ கல்வி கிடைக்கல, ஒழுங்கான குடிநீர் கிடைக்கல, அவங்க சுதந்திரம் கிடைக்கல, தெருவில் நடக்க முடியல, எவ்வளோ விஷயங்கள் வந்து அன்றைக்கி வந்து மக்களுக்கு எதிராக இருந்து மக்களுக்கு ஆதரவாக பேசினாங்க. ஒவ்வொரு தெரு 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 ஊர் ஊர் கிராமம்னு அவங்க நடக்காத ஊர் கிராமம் தெருவே கிடையாது தமிழ்நாட்டில். அப்படி பேசி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு அவங்க திரும்ப ஆட்சி கட்டில் உட்காரத்துக்கு. அவங்க பின்னாடி இருந்த இளைஞர்கள்லாம் கொள்கைக்காக இருந்த இளைஞர்கள். உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நீங்கள் கொள்கைக்காக, உங்களுக்கு கொள்கையே என்னன்னு முதல் தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் பின்னாடி வந்து கொள்கைக்காக இருக்கிற இளைஞர்கள்லாம் கிடையாது. அது வந்து எப்படி சொல்கிறது, இளைஞர்கள்லாம் நானும் ஒரு இளைஞர் தான். இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நேர்மையானவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. உங்கள் பின்னாடி வரவங்களாம் நேர்மையான இளைஞர்கள்லாம் அது வந்து நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் வந்து நீ நேர்மையானவர் தான், பார்த்த வரைக்கும் நல்ல மனிதர், அதில் வந்து அது எந்த சந்தேகமும் கிடையாது. உங்கள் பக்கத்தில் நிறைய பேர் வந்து நேர்மையற்றவர்கள் தான் இருப்பாங்க. உங்களுக்கு போக போக தெரியும். 2026 கிட்டே வரும்போது யார் நேர்மையானவர்கள் எப்படினார்கள்ன்றது உங்களுக்கு புரியும். 1967 வந்து ஆட்சியை பிடிச்சாருன்னா ஆட்சியை பிடிச்சி உங்களை மாதிரி கேட்டை திறந்து வெளியே வராத, காரு கதவை திறந்து வெளியே வராத அப்படின்னு ஆட்சியை பிடிக்கல.
சார், நீங்கள் வந்து ஒரு இதுனா மக்களை போய் சந்திங்க சார், மக்களை நேரடியாக போய் சந்திங்க சார். நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டு நான் வந்து ஒரு நடிகர் பெரிய ஒரு டைம் 2 டைம் சார் நீங்கள் போய் பாருங்கள், 10 டைம் போய் பாருங்கள் சார். உங்கள் பின்னாடி 10 பேர் மட்டும்தான் வருவான், வேறு யாரும் வர மாட்டாங்க. தமிழ்நாடு மக்கள் உட்காந்து அவ்வளோ கேவலமானவங்களாம் கிடையாது. உங்கள் பின்னாடி வந்து அப்படியே வந்து சூந்து பசங்க அப்படிலாம் உங்கள் ரசிகர் வருவாங்க, அவ்வளோதான். போய் பாருங்கள் சார். ஒரு டைம் போனால் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கிறேன்னு கட்டுக்குள்ளே தான் அந்த வெளியே தெருவுக்கு வந்து விடுப்பார். அவரா அவர் அரசியலுக்காக வராரா, அவரா அவர் பேசிட்டு போகிறாரா. ஒரு நடிகர் தலைவர் விஜயகாந்துக்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் வந்தது, கொஞ்சம் நெஞ்ச கூட்டமாக வந்தது. நான் கூட தான் அவருடைய ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடுக்கு நான் போனேன். நான் ஒரு ரசிகராக போனேன். ஆனால் ஒரு வாக்காளராக அவருக்கெல்லாம் வாக்கும் அளிக்கல. ஒன்று உங்களுக்கு நானும் ஒன்று, அதுக்கப்புறம் உன்னோட ரசிகர் தான் நான். எங்கள் வீட்டில் 3 பேர் உங்கள் ரசிகர் தான். ஆனால் ரசிகர் வேறு, வாக்காளர் வேறு. ஐயா, இதை வந்து நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு ரசிகர் 1 கோடி பேர் இருக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னீங்க, உங்கள் கட்சியில் சேர்ந்துறான்னு சொன்னீங்க. இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, உங்களுக்காக ஒரு 10,000 பேர் கூட அந்த தொகுதியில் இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் இருக்கணும். 1 கோடி பேர்னால் ஒரு 10,000 பேர் அந்த தொகுதியில். ஆனால் அப்படி இருந்த மாதிரி தெரியலிங்க ஐயா. கிட்டத்தட்ட 69% ஓட்டு போட்டிருக்காங்க, அதில் 75% டிஎம்கே வாங்கியிருக்கு. அப்படி இருந்தால் உங்கள் கட்சிக்காரங்க ஓட்டு போடாமல் இருந்திருக்கணும்ல. ஒரு 10% ஒரு 10% ஓட்டு வாங்கினான்னா கூட நீங்கள் சொல்கிறீங்க கிட்டத்தட்ட 35% 45% நாங்கள் ஓட்டு எடுத்துருவோம் வந்து அரசியல் நான் அடுத்த முதலமைச்சர் நாங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் அது மாதிரி தெரியலையே. ஈரோடு இடைத்தேர்தல் நீங்கள் நின்று இருக்கலாமே. அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. அரசியல் எதிரி டிஎம்கே. ஸோ கொள்கை எதிரியை வந்து எதிர்த்து என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க முதல்ல சார்? கொள்கை எதிரின்னா அவங்களை எதிர்க்கணும் சார். நீ மும்மொழி கொள்கையை வந்து திணிச்சு கொண்டாந்து இந்திய கட்டாயம் படித்து ஆகணும்னு சொல்கிறான். ஆனால் நீங்கள் பேச ஒரு வார்த்தை இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சிங்களா முதல்ல? நீ யார் முதல்ல எங்களுடைய வரி பணத்தை கொண்டு போய் வச்சு நீ யார் நிதி தர மாட்டோம் ஒரு கேள்வி கேட்டிங்களா? சும்மா ஏதோ பசங்க பேசுகிற மாதிரி எல்கேஜி பசங்க யூகேஜி பசங்கன்னு சொல்லிட்டு சும்மா பேசிட்டு பேசிட்டு போகிறது அர்த்தம் இல்லை சார். கண்டிக்கணும் சார். ரோட்டுக்கு வந்து போராடணும் சார். அவங்க கேட்கலன்னா அவங்க கேட்கல, நீங்கள் கேளுங்க. இதுக்கு ஆட்சி அதிகாரம் தான் இருக்கணும் இல்லை சார். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஆட்சி அதிகாரம் தான் வந்து அந்த நீதியை பெற்றுத்தரல. ஒரு பொதுமக்களாக சேர்ந்து போராடணும் சார். அது மாதிரி பொதுமக்களை திரட்டி போராட்டம் பண்ணுங்கள். எப்படி நீ நிதி தராமலாம், எங்கள் கல்வியை எப்படி நீங்கள், நாங்கள் இவ்வளோ எங்கள் பசங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு வருது, நீங்கள் எப்படி தராமல் இருக்கலாம் அப்படி ஒரு போராட்டம் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு சும்மானா இவங்க 2 பேரும் நீ அடிக்கிற மாதிரி ஆடு, நான் அழுகுறேன்னு சொல்லிட்டு இவங்கள வந்து இது பண்ணிக்கிறீங்க. இப்படிலாம் பண்ண அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க சார்.
அட்டு சிட்டெல்லாம் இப்போ வச்சுக்கிட்டு கட்சி நடத்தினா அது வந்து போக முடியாது சார். முதல்ல அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கரெக்டாக இருக்காங்களா பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுங்க, பேசுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க. 77ல் எம்ஜிஆருக்கு வந்து ஆட்சி எம்ஜிஆர் நான் கட்சி ஆரம்பித்த உடனே எம்ஜிஆரே கட்சி ஆரம்பித்து 5 வருஷம் கழிச்சு தான் ஆட்சியை பிடிச்சார். அவர் ஒன்றும் சாதாரண கட்சி ஒன்றும் உங்களை மாதிரி நடிச்சிட்டு நேராக வந்து 2 வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து ஆட்சி பிடிக்கல. கிட்டத்தட்ட 15 வருஷம் டிஎம்கேவில் இருந்தார். அதில் பொருளாளராக இருந்தார். அது டிஎம்கேவுக்கு பாடுபட்டார். அங்கே எல்லாரும் எம்ஜிஆர்னா யாருன்றது தெரியும். பாதியை உடச்சி தான் கொண்டு போனார். கொண்டு போய் கூட தனியாக நின்று ஒன்றும் அவர் ஜெயிக்கல. அவரும் காங்கிரஸ் கூட அன்றைக்கி சேர்த்து கூட்டணி வச்சு தான் காங்கிரஸும் இவங்களும் சேர்ந்து தான் அவர் நின்று ஜெயிச்சார். அவராலே ஜெயிக்க முடியல. உங்களுக்கு வந்து ரசிகர் இருக்காங்கன்னா வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் சும்மா. அது நான் சொல்கிறேன், 5% ஓட்டு வாங்குறதே நீங்கள் பெரிய விஷயம். நீங்கள் ஒன்றா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க தவிர உங்கள் கட்சியில் இருக்கிற ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டாங்க சார். விஜய் அண்ணா ஒருத்தர் கூட ஓட்டு போடும். நீங்கள் ஒன்றா பாருங்கள், நிற்க வச்சு பாருங்கள். 234 தொகுதியிலையும் ஆளை போடுங்க, எவ்வளோ ஓட்டு வாங்குறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எப்படியாப்பட்டவங்க அப்படின்றது தெரியும். அப்புறம் இன்னொருத்தர் பேசினார், ஒரு அட்டு ஒன்று பேசிச்சு. என்ன பேசிச்சுன்னா, அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை ஏன் உங்கள் கட்சி அண்ணா அறிவாலயத்தில் வைக்கலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சார், அவங்க கட்சி அலுவலகம் சார். அவங்க கட்சியோட தலைவர்கள் வந்து அண்ணா, கலைஞர், அவங்கள மட்டும்தான் வைக்க முடியும். அவங்க கொள்கை தலைவர் இல்லை. அவங்க கொள்கை தலைவர் தான் பெரியாரும் அம்பேத்கரும். தமிழ்நாடு பூரா வச்சுருக்காங்க சார் அந்த சிலையை. நீங்கள் பார்க்கலையா? நீங்கள் தெரு விட்டு வெளியே வந்தால் தானே சார் பார்க்க முடியும். உங்கள் கட்சி ஆஃபீஸில் பொம்மை மாதிரி எல்லாத்துக்கும் இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி போட்டு உள்ளே வச்சுக்கிறது இல்லை சார். தமிழ்நாடு பூரா தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு பேர் வச்சுருக்காங்க, தெருக்கு தெரு சிலை வச்சுருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது, அம்பேத்கர் பல்கலைக்கழகம் இருக்குது, அம்பேத்கர் சட்டக்கல்லூரி இருக்குது. பெரியாரை பற்றி இத்தனை மாதமாக ஒருத்தர் ஒரு 2 மாதமாக சீமான் அண்ணா அந்த கழுவி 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 ஊத்துறாரு. ஒரு வார்த்தை பெரியார் சிலை இன்றைக்கி வந்து அந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் கூட்டம் அந்த உட்கார வச்சுருந்தீங்க பாரு, அவருக்கு கையில் தூக்கி கொடுத்தீங்களே பெரியார் சிலையை. ஒரு மாதம் வரைக்கும் என்ன மாதிரி பேச்சு பேசினார் சீமான் அண்ணா. அவர் வார்த்தை ஒரு வார்த்தை உன்னால் அவர் ப்ரோ what bro, அந்த அவர்கிட்டலாம் உங்களால் கூட மோதி கூட பார்க்க முடியாது ப்ரோ. அதை மாதிரி ப்ரோ அவர்கிட்ட வந்து நீங்கள் பெரியார் சிலையை கொடுக்குறீங்க, இவ்வளோ பேச்சு ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க. எப்படி பெரியார் வந்து எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ இதுவாக பேசுகிறீங்க? ஏன்னா பயம், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை எதிர்த்து அரசியல் பண்ணால் என்ன சொன்னார், ஒன்றும் நேராக நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, இல்லை அந்த பக்கம் நடுவில் லாரி அடிச்சு செத்து விடுன்னு சொன்னார் பாரு. ஆனால் அதுக்கே நீங்கள் பயந்து போயிட்டீங்க. அதனால் வந்து அவர் எதிர்த்துலாம் நீங்கள் அரசியல் பண்ணுறதுலாம் ஒன்று பண்ணுங்க சார். கரெக்டான அரசியலாக பண்ணுங்கள். வந்துக்கிறீங்களா? மக்களுக்கான அரசியலாக பண்ணுங்கள். உங்களுக்கான அரசியல் மட்டும்தான் பண்ணுறீங்க. 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டார். 200 கோடி சம்பளத்தை, 200 கோடி சம்பளம் எப்படி சார் வந்தது? மக்களோட மக்கள் சார். மக்கள் ஒவ்வொருத்தனும் உழைச்சி கொண்டு வந்த எப்படி சார் உங்களுக்கு 200 ஒரு வருஷம் ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பளம் தேவையா சார்? முதல்ல ஒரு ரசிகர் எவ்வளோ கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்குறது, ஏன் 200 கோடி வந்து உங்களுக்கு வருது? எல்லாம் ரசிகரோட பணம் சார், ஏழைகளோட பணம். ஏன் டிக்கெட்டு 225 ரூபா, 250 ரூபா, ஏன் 1500 3000 கொடுத்துலாம் பார்க்குறாங்க. அது ஒரு அறிக்கை விடுங்க, என்னுடைய ரசிகர்களுக்கு வந்து இவ்வளோ தான் டிக்கெட்டு, 100 ரூபா சொல்லுங்கள், இல்லை 50 ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக ஒரு டிக்கெட்டு கொடுக்குறீங்களா சார் யாருக்காவது? 200 கோடி எப்படி வரும்? டிக்கெட்டு விலை ஏற்றி வச்சா வரும். நான் ப்ரொடியூசர், நான் அவர் பாக்கெட்லேருந்து எடுத்து தராரு, எல்லாம் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாரு சார். 200 கோடி பணம் வந்து மக்கள் இப்போவே நீங்கள் மக்களை திரும்பி பார்க்காத, நீங்கள் ஒரு நடிகராக இருந்து என்ன பண்ணணும்? எப்பா இவ்வளோ வருதா, எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணாம், எனக்கு 50 கோடி போதும். ரசிகர்களுக்கு வந்து டிக்கெட்டு கம்மி விலை கம்மியாக கொடுங்க. ஏன் மக்களுக்கு, பொதுமக்களுக்கே டிக்கெட் விலை 50 ரூபா கொடுத்துட்டு போங்க ஒரு டிக்கெட்டு, எல்லாம் பார்ப்பாங்கல்ல. 250 ரூபா சார் ஒரு டிக்கெட்டு ஆன்லைனில் புக் பண்ணால் அவ்வளோ விலை விற்கிது. 500 ரூபா ரிலீஸ் போதெல்லாம் 500, 1000, 2000, 3000லாம் கொடுத்து பார்க்குறாங்க சார். இப்போவே நீங்கள் மக்கள் பக்கம் நிற்கல, மக்களுக்காக நிற்கல, எவ்வளோ வேணா வந்துட்டு எவனா பார்த்துட்டு போகிறான். நமக்கு வருது இல்லை, கல்லா வருது இல்லை, 200 கோடி சம்பளம் வருது இல்லை. 200 கோடி என்ன சார்? ஒரு வருஷம் நடிக்கிறதுக்கு 200 கோடி சார். அது என்ன சார் பெரிய ஒரு விவசாயி போய் பாரு சார், எவ்வளோ கஷ்டப்படுறான் வெயிலில், கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்யணும் சார். ஒரு 200 ரூபா 500 ரூபா சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவங்க கூட ஏதோ ஒரு இதுக்காக ஒரு படம் பார்க்கணும் கூட எடுத்துன்னு வந்து 250 ரூபா கொடுத்துட்டு பார்த்துட்டு போகிறான் சார், உங்களை பிடிக்குன்றதால. ஆனால் அதுக்காக வந்து நான் அரசியலில் வந்து உன்னை ஏற்றுக்கணுன்றதெல்லாம் அவங்களுடைய கட்டாயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே வந்த உடனே மாறிடு. எப்படி சார் மாற்றுவீங்க? ஒன்றுமே பண்ணாமல் எப்படி சார் மாற்றுவீங்க? உங்களுடைய செயல்பாடுகள் வந்து முதல் மக்களுக்காக நிற்கணும் சார். சும்மா அங்கே போய் 10 நிமிஷம் நிற்கிறது, அந்த அந்த பரந்தூர் விமான நிலையம் வருது, அங்கே போய் சும்மா வண்டியிலேயே போயிட்டு 10 நிமிஷம் நின்று அப்படியே வண்டியிலே நின்று அங்கே இறங்கி கூட மக்களால் உங்களை சந்திக்க முடியல. ஏன் சார் அங்கே எதுக்கு நீங்கள் ரசிகர்களை வர வைக்கிறீங்க? பொதுமக்களை போய் சந்திங்க, அவங்க குறைகளை கேளுங்க, அவங்களுக்கான இதை கொடுங்க, தீர்வு அவங்களுக்கு அங்கேயே ஒரு போராட்டம் பண்ணுங்க, இங்கே வரக்கூடாதுன்னு. அதை செய்யாமல் சும்மா நான் வந்து உள்ள கேட்டு திறந்து வெளியே வராதே அரசியல் பண்ணி, இந்த டிவி பார்த்து அரசியல் பண்ணால் எப்படி சார் நீங்களாம் அரசியல்வாதியை ஏற்றுக்க மாட்டாங்க சார். சும்மானா பேசிகிட்டு இருக்கலாம் சார். தேர்தல் முடியட்டும் சார், அப்புறம் உங்களுக்கு தெரியும். வணக்கம், நன்றி.